அதனால நான் என்ன சொல்றேன் இந்த நாடு நல்லா இருக்கணும்னா நமக்கு கலைஞரை தவிர ஸ்டாலினை தவிர உதயநிதி ஸ்டாலின் தவிர கலைஞரை தவிர ஸ்டாலினை தவிர இல்ல எப்பொழுது துணை உதயநிதி வருவார்கள் என்று அமைச்சர்கள் எல்லாம் வந்துட்டாங்கன்னா அவர்களுடைய குழந்தைகளை இன்னைக்கு நான் வழக்கமான அரசியல் பேச்சு பேச போவது கிடையாது காரணம் சில முக்கியமான விஷயங்களை உங்கள் முன்னால் பகிர வேண்டும் என்று நான் நினைத்துக் கொண்டிருக்கின்றேன் காரணம் தமிழகத்தினுடைய தலைநகரை சென்னையிலே அதை சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசை நானும் மூன்று ஆண்டு காலமாக இது போன்ற ஒரு சமயத்திற்காக காத்துக் கொண்டிருந்தேன் இன்னைக்கு இவர்கள் எல்லாரும் எதற்காக காத்திருக்கின்றனர் முதலமைச்சருடைய கையில் இருந்து உதயநிதி ஸ்டாலின் கைக்கு அந்த பொறுப்பு போகும் பொழுது நமக்கு பின்பு நம்முடைய மகன் விடுவான் எந்த பிரச்சனை இருக்காது என்பதற்காகத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் ஜால்ரா கோஷ்டிகளாக சத்தம் போட்டுக் கொண்டிருக்கின்றார் எப்படி ஒரு கிணத்து தவளை கத்தும் பொழுது சுற்றி இருக்கக்கூடிய கிணத்துத் தவளைகள் கத்துமோ அது போல எல்லாரும் அவர்கள் எப்படி அரசியலுக்கு வந்தாங்க தன்மான அரசியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பேசுகிற தலைவர்கள் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக வருவது தவறு கிடையாது என்று பேசிக்கொண்டிருக்கிறார் இங்கேதான் தமிழ் சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது ஒரு குடும்பத்தினுடைய கையை தாண்டி மூன்றாவது தலைமுறையாக ஒரு குடும்பத்தினுடைய கையிலே ஆட்சி அதிகாரம் இருக்க வேண்டும் அது உதயநிதி ஸ்டாலின் கையில இருக்க வேண்டும் என்ற ஒரு பக்கம் இதற்கு முன்பு தமிழகத்தில் ஒரு அரசியல் விமர்சகர் வாழ்ந்த ஒரு மாமனிதர் ஒரு வார்த்தையை சொன்னார் இந்துக்களுடைய எழுச்சி தமிழகத்தில் ஏற்படும் பொழுது திமுக பால் காவடி தூங்கும் என்று சொன்னார் இந்துக்களுடைய எழுச்சி தமிழகத்தில் ஏற்படும் பொழுது திமுக காரன் பழனிக்கு பால் காடி தூக்குவார் இன்னைக்கு எல்லோரும் பழனியை நோக்கி சென்றிருக்கின்றார் பழனியில மாற்றி மாற்றி பேசலாம் நாங்கள் ஊரை சார்ந்தோம் எங்களுடைய விவசாயமாக நாங்கள் செய்தாலும் கூட எங்களுடைய முதல் அறுவடை பழனிக்கு போகும் தமிழகத்தினுடைய எல்லோருக்கும் முருகன் தமிழ் கடவுளாக நம்முடைய கடவுளாக இருந்தால் நான் சார்ந்திருக்கக்கூடிய பகுதிக்கு எங்களுடைய முதல் கடவுளாக முருகபெருமான் இத்தனை காலமாக எங்களுடைய முதல் முட்டை பழனியில் இருக்கும் பெயர் வைப்பது பழனியாக இருக்கும் முருகனை நன்றாக தெரிந்தவன் நான் என்னுடைய பெயரும் போல முதல்ல சிவசெந்தில் குமார் என்றுதான் இருக்கு பத்தாவதுதான் அது அண்ணாமலையாக அந்த பெயர் மாற்றம் செய்தார் முருகனாக இருந்து சிவனாக என்னுடைய பெயரை மாற்றம் செய்தார் நான் முருகபெருமானை நன்றாக உணர்ந்தவன் நான் கோலத்தில் இருக்கக்கூடிய முருகன் அது அசாதாரணமான ஒரு கடவுள் சாதாரணமான ஒரு கடவுள் கிடையாது ஆண்டிக் இருக்கக்கூடிய முருகன் ஞானத்தினுடைய உச்சத்தினுடைய ஒரு தன்மை அது பழனி கோவிலை பற்றி உங்களுக்கு என்ன தெரியுது பழனி கோவிலை பற்றி புரியாதவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பழனி கோவிலின் மீது அரசியலுக்காக கை வைப்பார் யாரெல்லாம் பழனி கோவில் அரசியலுக்காக கை வைத்தார்களோ அவர்கள் மண்ணோடு மண்ணாக சாய்ந்திருப்பதுதான் தமிழக மன்னனுடைய சரித்திரம் ஆண்டி குளத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு விழா விடுத்து முருகபெருமானுடைய சிலையை வைத்து கல்லூரி மாணவர்களை கொண்டு வந்து செல்ஃபி எடு அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் திமுக காரனுடைய சனாதன தர்மம் இருக்கு போன செப்டம்பர்ல இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல சனாதன தர்மத்தை வேறெழுப்போம் என்று அதே மேடையில உதயநிதி ஸ்டாலின் அதே மேடையில் சேகர் பாபு சனாதன தர்மத்தை வெட்டி எறிய வேண்டும் என்று பேசினார் இன்னைக்கு உச்ச உதயநிதி ஸ்டாலின் மீது வழக்கு இருக்கு

தமிழ் பண்பாடும் கலந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விழா இன்னைக்கு மூச்சுக்கு முன்னூறு தடவை இவங்க எல்லாம் வந்து பெரியார் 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 சொல்றாங்க மூச்சுக்கு முன்னூறு தடவை திராவிட மாடல் என்றால் பெரியார் மாடல் அப்படிங்கிறார் நடந்து கொண்டிருப்பது பெரியாருடைய ஆட்சி இதே பெரியார் அவர்கள் தமிழ் பண்பாட்டை பத்தி என்ன சொன்னார் உங்க எல்லோருக்குமே தெரியும் தமிழ் பண்பாடு என்றால் நம்முடைய தாய்மொழியினுடைய மூன்று புலவர் ஐயன் திருவள்ளுவர் அவர்கள் தொல்காப்பியர் அவர்கள் கம்பனவர் இந்த மூன்று பேரத்தை பத்தி பெரியார் என்ன சொன்னார்கள் நான் படிக்கிறேங்க நீங்க கேளு திருவள்ளுவர் பத்தி சொல்றார் திருவள்ளுவன் காலத்திற்கு ஏற்ற வகையில் ஆரிய கருத்திற்கு ஆதரவு கொடுக்கும் அளவில் பகுத்தறிவை பற்றி கவலைப்படாமல் நீதி கூறும் முறையில் மத உணர்ச்சியோடு ஏதோ இது பெரியார் அவர்கள் ஐயன் திருவள்ளுவரை பற்றி பேசுவார் பெரியார் அவர்கள் தொல்காப்பியனை பற்றி என்ன சொல்றாங்க தமிழ் இலக்கணமாக செய்துவிட்ட மாபெரும் துரோகம் பெரியார் அவர்கள் கம்பனை பற்றி என்ன பேசுறாங்க பாருங்க இன்றைய அரசியல்வாதியை போன்றவன் அது உண்மைதான் கம்பன் இன்றைய அரசியல்வாதியை போன்றவன் அரசியல்வாதியை பெரியா சொல்லியிருக்காரு கம்பனை பற்றி தவறா சொல்லியிருக்காரு முழு பொய்யன் முழு பித்தலாட்டத்தார் இது பெரியார் அவர்கள் தமிழ் மொழியினுடைய தமிழ் பண்பாட்டினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய மூன்று புலவர்களை பற்றி சொன்ன கருத்து ஆனா இன்னைக்கு அதே திராவிட முன்னேற்ற கழகம் அந்த சித்தாந்தத்திலிருந்து நாங்கள் வந்திருக்கின்றோம் என்று சொல்லியிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தந்தை பெரியாருடைய மாடல்தான் திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய இன்னைக்கு தமிழ் பண்பாடு என்கின்ற வார்த்தை உச்சரிக்கிறார் அந்த கேவலமான ஒரு நாடகத்தை பழனி மன்னலர் கொண்டிருக்கிறார்கள் நிச்சயமாக ஆண்டிக் கோளத்தில் இருக்கக்கூடிய கொண்டிருக்கின்றார் உங்களுக்கு தெரியும் எப்பொழுதுமே முருகனுடைய தண்டனை வந்து கொண்டே இருக்கிறது அது வரும் ஆனால் வரும் பொழுது பயங்கரமாக வரும் சாதாரணமாக வராது கலாச்சாரத்தை எழுபது ஆண்டு காலமாக சீரழித்தவர்களை முழுமையாக மண்ணோடும் வேரோடும் தீர்க்கக்கூடிய ஒரு தண்டனை தமிழ் கடவுள் முருகபெருமான் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை கொடுக்கத்தான் போறாங்க அதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்தும் இல்லை அருமை சொந்தங்களே சகோதர சகோதரி இன்னைக்கு நாம் எல்லோருமே நாடையில பேசுறோம் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே ஆட்சியை பிடிக்க வேண்டும் நியாயமான ஒரு கருத்து நம் எல்லோரும் அதற்காகத்தான் எல்லா வேலையும் விட்டுவிட்டு அரசியலை முழு நேர வேலையாக இங்கே செய்து கொண்டிருக்கின்றோம் மண்டல் தலைவர்கள் ஆரம்பித்து தொண்டர்கள் ஆரம்பித்து மேடை எழுக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் ஆனால் அது கடினமான ஒரு பாதை அந்த பாதை ஒரு முள் பாதை அதில் எளிதாக நடந்து நடந்துவிட முடியாது அரசியலை அரியணையை பிடிக்க வேண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சி தமிழ் மக்கள் முன்னால் சொந்த பலத்தில் நிற்கும் இதுதான் அந்த இடத்திற்கு வருவதற்கான முதல் பதிவு சொந்த பலத்தில் இந்த கட்சி நின்று காலோண்டு நிற்க வேண்டும் முதல் பதிவு